ஹலோ டான்சர்ஸ், நம்ம பிரபுதேவா மாஸ்டர் முன்னாடி டான்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசா பாருங்க. நான் Gowri from Third Eye Dance Company Hosur. So வர்ற மே 2ஆம் தேதி நம்ம சென்னை பெசன்ட் நகரில் பிஎஸ் ராக்ஸ் ஈவெண்ட் வழங்குற நம்ம எல்லாரோட ஃபேவரட் பிரபுதேவா மாஸ்டரோட நம்ம மாஸ்டர் பிரபுதேவான்ற ஒரு மேசிவான வேர்ல்டு ரெக்கார்டு நிகழ்ச்சி வந்து நடக்க போகுது. ஸோ அது மட்டும் இல்லாமல் IPWR, அதாவது இன்டர்நேஷனல் ட்ரேட் வேர்ல்டு ரெக்கார்டு என்ற ஒரு மேசிவான வேர்ல்டு ரெக்கார்டும் கிரியேட் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த நிகழ்ச்சியில் என்னன்னா, நம்ம பிரபுதேவா மாஸ்டரோட 100 சாங்ஸ் எடுத்து 100 நிமிஷத்துக்கு 5000 ப்ளஸ் டான்சர்ஸ் வந்து லைவாக பர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க. இந்த நிகழ்ச்சிக்கு வந்து முழுக்க முழுக்க கொரியோகிராஃபி நம்ம விஸ்வா மாஸ்டர் டீம் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ராபர்ட் மாஸ்டரோட கைடன்ஸில் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக கொண்டு போயிருக்காங்க. ஸோ இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் கலந்துக்கணும்னா கீழே கொடுத்துருக்கிற இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்கள் நம்பர் ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. மறந்துடாதீங்க மக்களே, வர்ற மே 2ஆம் தேதி நம்ம சென்னை பெசன்ட் நகரில் காலையில் 7 மணிக்கு. See you.